கண்ணாடி போட்டவரு தலையில அடிக்கிறாரு, இப்படி எல்லாம் எங்களை பெத்து இம்சப்பட வைக்கிறீ அப்படின்னு. சார் இந்த பாட்டெல்லாம் உங்களுக்காண்டி அர்ப்பணிச்சுட்டேன். இருந்தாலும் நானும் ஒரு சின்ன பெண்ணு தானே, என் மனசோட ஆசை சொல்லிட்டு என் தோழி ஒருத்தர் இருக்கிற தங்க ராணி தக தகன்னு மதனுக்கு ஏத்த ஆளு, சிலை செப்பு சிலை, பக்கம் பக்கம் ஒரிஜினல் கூட அப்படி இருக்காதுடா, அள்ளிடுவான்.
ரொம்ப பேர் வச்சது.
ஒரிஜினல் தான் எங்களோட சேர்ந்துட்டால. ஆமா படிங்க மாமா. குயிலுக்கு போம் குயிலுக்கு போம் கோபுரமானது என்ன? என்னங்க மாமா? எப்பம் நேயரா? எப்பம் நேயர் தங்கராஜ் மண்டை பாரு, பிளாப்பழ மண்டை மாதிரி. ஆமா, அருமை நபர் அவர்கள் இந்த பாடலை பாராட்டி எனக்கு ஐம்பது ரூபா அன்பளித்துள்ளார்கள். அவர் வாழ்க்கையிலே வாலிபத்தின் கடனை தீர்த்துட்டாரு போல.
அவர் கூட காதல் பண்ணி தோல்வி அடைஞ்சிட்டாரு.
குயிலுக்கு போம் குயிலுக்கு போம் கோபுரமானது என்ன? மஞ்ச வெயில பட்டு மண் குடிச மாளிகையானது என்ன? மனசுக்குள்ள மாயம் என்ன? மாயம் செஞ்ச காயம் என்ன? காயமும் கண்ணில் பட்டு பல காவியமானது என்ன? ஆகிய சமரசம் இப்ப ஆரம்பமானது என்ன?
குயிலுக்கு போம் குயிலுக்கு போம் கோபுரமானதென்ன?
மஞ்ச வெயில் பட்டு மண் குடிச மாளிகையானது என்ன? சம்மதம் சொன்னா அது சங்கடம் என்ன? ஒண்ணுக்குள் ஒன்னா இப்ப வந்தது என்ன? சம்மதம் சொன்னா அது சங்கடம் என்ன? ஒண்ணுக்குள் ஒன்னா இப்ப வந்தது என்ன? காட்டோரம் மேட்டோரம் பாடும் தேவாரம் கையோடு கொண்டாங்க உள்ள பூமாரம். எட்டு ஒரு கோடி இப்ப சேர்ந்திருக்கு தேடி, எட்டு கட்டி பாடி எங்க சேரும் பல கோடி. முத்திரையிட்டு நித்திர கட்டு நிக்கிதங்க வெக்கப்பட்டு,
குயிலுக்கு போம் குயிலுக்கு போம் கோபுரமானதென்ன?
மஞ்ச வெயில பட்டு மண் குடிச மாளிகையானதுன்னு. அள்ளி கொடுக்க நல்ல அன்பு இருக்கு, மாமா சொல்லி கொடுக்க இப்ப தெம்பு இருக்கு.
ஆசை
அள்ளி கொடுக்க மாமா அன்பு இருக்கு, சொல்லி கொடுக்க இங்க தெம்பு இருக்கு. வந்தேனே செந்தூரம் மச்சான் நெஞ்சோரம், கொண்டேனே அச்சாரம் காதல் முத்தாரம். ஒரு கோடி இப்ப சேர்ந்திருக்கு தேடி, இட்டு கட்டி பாடி எங்க சேரும் பல கோடி. முத்திரையிட்டு நித்திர கட்டு நிக்கிதங்க வைக்கப்பட்டு,
குயிலுக்கு போம் குயிலுக்கு போம் கோபுரமானதென்ன?
மஞ்ச வெயில பட்டு மண் குடிச மாளிகையானது என்ன? மனசுக்குள்ள மாயம் என்ன? மாயம் செஞ்ச காயம் என்ன? மனசுக்குள்ள மாயம் என்ன? மாயம் செஞ்ச காயம் என்ன? காயமும் கண்டு கொண்டு நல்ல காவியமானது என்ன? ஆவிகள் கொண்டவருக்கும் இப்ப ஆரம்பமானது என்ன? நான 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 நான.